This video is presented by the team of The Truth.
Lee TV network, LEE, Lee TV network. Actually நீங்கள் லீ டிவி வைக்கிறத காட்டிலும் லைட் டிவி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலாவது புரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கருடைய திருமணம், அம்பேத்கர் ஃபர்ஸ்ட் அவர் திருமணம் பண்ணல. அந்த வயசு பெரியார் 70வது வயதுல தன் முதல் மனைவி இறந்த சூழ்நிலை ரெண்டாவது கல்யாணம் பண்றார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முகமது நபி அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்களை வந்து 6 வயதுல மேரேஜ் கான்ட்ராக்ட் போட்டாங்களா? ஆமா போட்டாங்க.
ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற புள்ள தன்னோட இல்வாழ்க்கை 12 வயசு தொடங்கினாங்க. ஆயிஷா நாயகி 12 வயதா இருக்கும்போது இல்வாழ்க்கை தொடங்கினாங்கன்னு சொல்லுது. அதாவது ஹதீஸ்கள் முகமது நபியை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு காமுகர் போல சித்தரிக்குது.
சாரி, மணியம்மை அவர் வந்து ரெண்டாவது திருமணம் செய்யறாரு. அப்போ பெரியாருக்கு வயசு 70, மணியம்மை அவர்களுக்கு வயசு. இந்த இடத்துலயும் அவங்க ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்க கேத்தலிக் என்சைக்ளோபீடியா அங்க ஆரம்பிக்கும் போது அங்க என்ன சொல்லுது,
அதெல்லாம் தாண்டி அந்த காலகட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப வந்து 21 வயசு பையன் என்ன பண்றான்?
முகமது அவர்களை கல்யாணம் பண்ணும்போது பொம்மையோட விளையாண்டுருந்தாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பொம்மையோட விளையாண்டுருந்தாங்க. அப்போ பொம்மையோட விளையாண்டவங்க
திருமணம் முடிச்சுட்டாங்கன்னு கேட்டான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இந்த லைட் டிவியில் போய் உட்காந்து ரியாஸ் அவர்களுக்கு ஏகப்பட்ட கேள்வி நான் கேட்டு வச்சிருக்கேன். ஏங்க ரியாஸ் அதெல்லாம் பதில் சொல்ல முடியாம நீங்க போய் அங்க தஞ்சம் அடைச்சிட்டீங்களா என்ன?
ஜீசஸோட கடைசி விருந்துன்னு சொல்லுவாங்க இந்த Last supper பார்த்துருப்பீங்க.
Last supper.
அதுலயும் பாத்தீங்கன்னா அவர் பிரெட்டையும் வைனையும் தான் கொடுப்பாரு. ஸோ வைன் வந்து ஜீசஸோட வாழ்க்கையில இருந்து பைபிள் பிரகாரம் நம்ம அப்படி நம்பல, அப்படி ஒரு போதை பொருளை ஜீசஸ் உருவாக்குனாரு, அதை கொடுத்தாரு நம்ம நம்பல.
பல் முக்சனாத்தும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை யாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா திருமணமான பெண்கள். அதை நீங்க ஸ்கிரீனால தெளிவாக உங்களுக்கு நான் காட்டுறேன். திருமணமான பெண்கள் அவர்களை குறிக்கிறதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்காக சொல்ற ரியாஸ் அவர்களே, நீங்க ஃபர்ஸ்ட் எங்கிட்ட கேள்விக்கு வாங்க, நின்று பேசுங்க, அதுக்கப்புறம் நாங்க எதிர்த்து பதில் சொல்றோம் அப்படின்னு நீங்க பாருங்க. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம் வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்களை இந்த வீடியோவில் தொடர் வீடியோ சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். தொடர் வீடியோ நான் போட்டுட்டு வரோம். கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் வேதாகமத்துக்கு எதிராகவும் யாரெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு எதிர்கேள்வி நம்ம வச்சுட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் நான் வந்து யாருக்கு மறுப்பு அல்லது எதிர்கேள்வி, மறுப்பு மற்றும் எதிர்கேள்வி அப்படி தான் சொன்னோம், சரியா? வைக்க போகிறேன் அப்படின்னா லைட் டிவி நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு, sorry, Lee TV network, LEE, Lee TV network. Actually நீங்கள் லீ டிவி வைக்கிறத காட்டிலும் லைட் டிவி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நிகழ்ச்சி ஹோஸ்ட் பண்ணுறவங்களும் சரி, அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறவங்களும் சரி, உண்மை பேசுகிற மாதிரி தெரியல, அவங்க ஃபுல்லாக பொய்யை தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பழைய காமெடி ஒன்று இருக்கு தெரியுமா? அதாவது ஒரு ஜோசிகார் ஒருத்தர் இருப்பார், அவர் பொய்யாவே தான் பேசிட்டு இருப்பார். ஆனால் அவர் பேர் பார்த்தீங்கன்னா மெய் மெய்யப்பன் இருக்கும். அப்போ ஜோசி பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், பேரை பாரு மெய் மெய்யப்பனா, பொய் பொய்யப்பன் மாத்திக்கியா அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி இவங்க பேசுறது பூரா பொய்யா இருக்கிறனால நீங்கள் லீ டிவின்னு வைக்கிறத காட்டிலும் லைட் டிவின்னு வைக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பேராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, அந்த வகையில் இந்த லைட் டிவி எனப்படுகிறது லீ டிவி அவங்க பல நாட்களுக்கு முன்னால் வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது முகமது நபி அவர்களுடைய முகமது அவர்கள் மற்றும் ஆயிஷாவுடைய திருமணம் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலி அதுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி அது போட வேண்டியது வீடியோ. நான் வேறு சில வீடியோக்கள் ரியாஸுக்கு கொஞ்சம் பிரதர் ரியாஸ் அவர் கூட கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம். அது போக சில வேலைகள் இருந்தங்காட்டி நான் இதை சரியாக கவனிக்க முடியல. பட் நம்ம சகோதரர்கள் இந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதே சமயம் நம்ம டீம்ல இருக்க மற்ற சகோதரர்களும் இதற்கான மறுப்பு கொடுத்திருக்காங்க. இதில் பேசின உமர், அந்த உமருக்கு டைசன் பிரதர் வந்து மிக அற்புதமான கேள்விகளை வச்சிருந்தாரு. அதுக்கு இன்னும் மறுப்பு அந்த மாதிரி தெரியல, டைரக்டான மறுப்பு எதுவும் அந்த மாதிரி தெரியல. அவர் பேசும்போது ரெண்டு முக்கியமான கேள்வி அவர் வச்சிருந்தார். ஒன்று, ஆயிஷா அவர்கள் வந்து முதிர்ச்சி அடைந்தவங்க, ரொம்ப வளர்ந்தவங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஹதீஸ்கள் தளத்தில் தெளிவாக சொல்லுது, ஆயிஷா அவர்கள் சொல்லும்போது தன்னை அறிமுகப்படுத்தும் போது நான் சிறு குழந்தை சிறு பிள்ளையாக இருக்கிற போது பொம்மைகளோடு விளையாடி கொண்டிருப்பேன், அப்போ நபி அவர்கள் உள்ள வருவாங்க, என் தோழிகள் ஓடி போயிருவாங்க, தோழிகள் ஓடி போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சிறு பிள்ளை அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருந்தார். அதே மாதிரி நம்ம தினேஷ் பிரதர் ரொம்ப அருமையான கேள்வி வச்சிருந்தார். யாருக்கு? ரியாஸுக்கு வச்சிருந்தார்.
ரியாஸ் வந்து அவர் பழைய ஏற்பாடு வந்து எதுவும் எழுத்துல பதிவு செய்யப்படவில்லை, சும்மா வாயில வந்ததுதான், வாயில பேசுனதெல்லாம் தான் அவங்க வந்து அப்படியே வழி வழியாக கடத்திட்டு வந்தாங்க, எதுவும் ரைட்டிங்ஸ்ல எதுவும் இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து வச்சிருந்தார் ரியாஸ் அவர்கள். அதற்கு தினேஷ் ரொம்ப அருமையான விளக்கத்தை வேதாகம வசனத்தின் அடிப்படையில் மிக சிறந்த பதிலாக அவர் வச்சிருந்தார். சரி, இப்படி நான் அவங்க மறுப்பு கொடுத்திருந்த போதிலும் நான் இந்த வீடியோக்கு ஒரு மறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப நாளாக திட்டமாக வச்சிருந்தது தான், எனக்கு நேரம் கிடைக்கல, அதான். சரி, ஓகே. இப்போ வாங்க, உமர் அவர்கள், இந்த மிஸ்டர் உமர் அவர் வந்து வீடியோ பேசியிருக்காரு. இந்த லைட் டிவி அப்படிங்கிற லீ டிவி நெட்வொர்க்கில் முகமது நபி ஆயிஷா திருமணம் சரியா அப்படிங்கிற தலைப்பு அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம கேட்டுட்டு கையோட அவங்க என்ன என்ன பொய் சொல்லியிருக்காங்க, என்ன வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கையோட அதுக்கு நம்ம மறுப்பும் விளக்கமும் நம்ம சொல்லிடலாம். அது நம்மளுடைய கடமை தான், சரிங்களா? நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வந்து பொதுவாக இந்த லீ டிவி நெட்வொர்க் வந்து நீங்கள் நடிச்சிட்டு தானே இருந்தீங்க, கரெக்டு தானே? நீங்கள் நாடகம் நடிச்சிட்டு தானே இருந்தீங்க. இப்போ போன பல நாட்களுக்கு முன்னால் போட்ட வீடியோ இந்து முஸ்லீம் ஒற்றுமைனாலாம் 4 வருஷமாக வீடியோலாம் போட்டிருந்தாரு. ஸோ நல்லா தான் போயிட்டு இருந்தீங்க, ஏன் திடீர்னு இந்த மாதிரி வந்தீங்கன்னு தெரியல. எப்படி இந்த மாதிரி பொய் சொல்கிற ஆட்கள் கூட இப்போ கலந்துக்கிட்டனால இப்படி ஆயிட்டீங்களா இல்லை என்னன்னு தெரியல. நீங்கள் அப்படியே அதே ரூட்டில் அப்படியே பிடிச்சி போக வேண்டியதானே, நடிச்சிட்டு இருந்தீங்க, அப்படி நடிச்சிட்டு போக நாங்கள் ஏதாவது குறுக்க வந்தோமா? நீங்கள் முகமது நபி அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், வியாபாரம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நீங்கள் நடிச்சிட்டு இருந்தீங்க. நம்ம குறுக்கவே வரல, ஏன்னா அது நமக்கு சம்மதம் இல்லை, தேவையும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் மக்களை ஏதோ சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு விட்டுட்டு போயிடலாம், ரைட்டா? ஆனால் நீங்கள் தேவையில்லாம பைபிளையும் பைபிளுக்கு சம்பவங்களையும் நீங்கள் எடுத்து பேசுனீங்க அப்படின்னா அப்புறம் நம்ம பதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் இவங்க பைபிளை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துட்டு கையோட லீ டிவிக்கான மறுப்புகளும் எதிர்கேள்வி வச்சிடலாம், முடிஞ்சால் அவங்களும் பதில் சொல்லட்டும்.
பொதுவாகவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தின அவங்களோட மேரேஜ் பத்தின கேள்வி தான் இஸ்லாத்துக்கு எதிராக அவங்க ஏவக்கூடிய கடைசி அஸ்திரமா இருக்கும், லாஸ்ட் சில்வர் புல்லட். Because அவங்களால மத்த எந்த ஆர்குமெண்ட்டுக்கும் பதில் சொல்ல முடியாது. அந்த டிபேட்ல கடைசியில இந்த செருப்படி வாங்கி தோத்து போற லெவல் வரும்ல, அந்த டைம்ல அவங்க யூஸ் பண்ற ஒரு அலிகேஷன் தான் இது. இதை தூக்கி வைப்பானுங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு
சரி, அதாவது அப்படி பேசும்போது கேட்டீங்க, விவாதத்தில் சிக்கி அப்படி செருப்படி வாங்க நிலை வரும்போது அவங்க வந்து இதை பிரம்மாஸ்திரமாக யூஸ் பண்ணுவாங்க ரேஞ்சில் பேசுகிறாரு. சரி, நம்ம நிறைய கேள்வி வைக்கிறோம், அவர்களால் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை, ரைட். இப்போ அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஏதோ இவங்க கட்டமைக்கிற ஒரு வட்டம் இருக்கு பாருங்க. இந்த முகமது மற்றும் ஆயிஷாவுடைய திருமணத்தை வந்து ஏதோ யூதர்கள் மட்டும் தான் பேசுறாங்க, கிறிஸ்தவர்கள் மட்டும் தான், இது வந்து மிஷினரிகள் மட்டும் தான் பேசுறாங்க, அது தற்காலிகமாக மட்டும் தான் பேசுறாங்க, மற்றவங்க யாரும் வந்து பெருசு எடுத்து பேசுறது இல்லை அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்க பாருங்க. இதுவே முழுக்க முழுக்க தவறு. காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ இஸ்லாமுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு. இந்த இஸ்லாம் பிரிவுகள் இருக்கிற ஷியா பிரிவு இருக்கு இல்லையா, ஷியா பிரிவு இந்த திருமணத்தினுடைய வயது, அதாவது ஆயிஷாவுடைய வயதை அவங்க கடுமையாக எதிர்க்கிறாங்க. அவங்க மாற்று வயதை கொடுக்குறாங்க. ஷியாக்களுடைய அவங்களுடைய சோர்ஸ் படி அவங்க என்ன சொல்றாங்க, ஆயிஷா அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 17-18 வயசு இருக்கணும் அப்படின்னு ஷியாக்கள் சொல்றாங்க. அப்ப அந்த 6 வயசுங்கிறத அவங்க எப்படி பார்க்குறாங்க, கேவலமாக தான் பார்க்குறாங்க. இப்போ இது செருப்படி வாங்கினது யார்? இது ஷியாக்களுடைய வெப்சைட் தான். இந்த ஷியாக்களுடைய வெப்சைட்ல அந்த முடிவுரை என்ன சொல்லுது பாருங்க. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க, அதாவது 6 வயசுல முகமது அவர்கள் ஆயிஷாவை, 6 வயசு ஆயிஷாவை முகமது திருமணம் செஞ்சாரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தவறான செய்தி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஷியாக்களுடைய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க கேளுங்க.
Aisha was 7 years old when Surah Al-Qamar was revealed to Prophet. So 7 here, 9 years, it was 9 years after migration, before migration to Medina. So 7 plus 9 would be 16.
And if 1 or 2 years after Prophet's migration to Medina, the wedding has occurred, so 16 plus 1 or plus 2 would be 17 or 18. There are many, many other calculations, but I don't want to make it long. That's why I'm saying that this hadith is not reliable.
ஷியாக்களுடைய அறிஞர்களும் அதே கருத்தை முன்வைக்கிறாங்க. காரணம் என்ன? இது அவங்களுக்கு இந்த ஆயிஷா அவர்களை 6 வயசுல திருமணம் செஞ்சாரு முகமது அவர்கள், வயது முதிர்ந்த நிலையில 6 வயசு ஆயிஷா கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்ன இந்த செய்தியை அவங்களும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏதோ கிறிஸ்தவங்க தான் எதிர்க்கிறாங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் இந்த செருப்படி வாங்குறது இதெல்லாம் வேண்டாம், உங்க ஆட்களே அதை வந்து விமர்சிக்கிறாங்க. ரைட். ஷியாக்கள் மட்டுமா கேட்டால் ஷியாக்கள் மட்டும் இல்லை, அகலை குரான் மட்டும் போதுன்னு சொல்றவங்களும் இந்த திருமண வயதை அவங்க கடுமையாக எதிர்க்கிறாங்க. அவர் ஒருத்தர் பேசும்போது எவ்வளவு ஆதங்கப்பட்டு முகமது அவர்களை காம கொடூரனா சித்தரிக்கிறது அப்படின்னு அவர் பேசுறாரு, அதையும் கேளுங்க.
ஹதீஸ் முகமது நபி இழிவுபடுத்தக்கூடியதா தான். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, தன்னுடைய மனைவியாக ஆயிஷாவை முகமது நபி திருமணம் செய்யும் போது அவங்களுக்கு வயசு 6ன்னு சொல்லு. இன்னொரு ஹதீஸ் என்ன சொல்லுது, ஹதீஜா நாயகி உயிரோடு இருக்கும் வரையில வேற எந்த பெண்மணியும் முகமது நபி திருமணம் செய்யல. தன்னுடைய 25வது வயசுல 40 வயது பெண்மணியான ஹதீஜா நாயகி அவங்க திருமணம் பண்றாங்க. 25 ஆண்டு காலம் அவங்களோட தான் வாழ்றாங்க. இவங்களுக்கு 50 வயசு இருக்கும்போது அவங்க 65 வயசு மௌத்தாயிடுறாங்க. சோ அதுக்கு அடுத்த வருஷமே அவங்க ஆயிஷா நாயகி திருமணம் புரிஞ்சிருந்தா கூட அவங்களுக்கு வயசு 51 இருந்திருக்கும். இது கூட லாஜிக், இது இப்படிலாம் யோசிக்க அறிவுபூர்வமா இல்ல அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. 51 வயசு அவங்களுக்கு, 6 வயசு ஆயிஷா நாயகி, 45 வருஷம் டிஃபரன்ஸ். பால்ய விவாகம்னு சொல்லுவாங்க. ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற புள்ள தன்னோட இல்வாழ்க்கை 12 வயசு தொடங்குனாங்க. ஆயிஷா நாயகி 12 வயதா இருக்கும்போது இல்வாழ்க்கை தொடங்குனாங்கன்னு சொல்லுது. அதாவது ஹதீஸ்கள் முகமது நபியை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு காமுகர் போல சித்தரிக்குது. இது ஒரு பெரிய நிந்தனையான வார்த்தை பிரயோகம்னு சொல்ல வரும். நிச்சயமா முகமது நபி செஞ்சிருக்க மாட்டாங்க.
அப்போ முகமது அவர்களுடைய இந்த 6 வயது குழந்தை திருமணத்தை இங்கே இவர் கடுமையாக எதிர்க்கிறது பார்க்குறோம். இவரும் ஒரு முஸ்லீம் தான், ரைட்டா? அவர் முஸ்லீம் தான் இருக்கார். அடுத்தது அகமதியாக்கள் குழு இருக்கிறாங்க. அகமதியாக்களும் அந்த அகமதியாக்களும் வந்து இந்த திருமண வயதை அவங்க கடுமையாக எதிர்க்கிறாங்க. அவங்க மாற்று வயதை கொடுக்குறாங்க, 14 அல்லது 15 வயசு இருக்கும் அப்படின்ட்டு அகமதியாக்கள் பேசுறாங்க. அதையும் பாருங்க.
விஷயம் என்னவென்றால், திருமணம் 9 வயதில் நடந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் தேதிகளை வைத்து பார்க்கும்பொழுது அன்னாருக்கு திருமணத்தின் பொழுது 13 அல்லது 14 வயது ஆகியிருந்தது. சில வரலாற்று ஆசிரியர்கள் அன்னாரது வயது 19 ஆகியிருந்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் பெரும்பாலானோர் 14 என்ற வயதை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இப்போ அதையும் பார்த்துட்டீங்க. பொதுவான நார்மலான இஸ்லாமியர்கள் சிலர் இருக்கிறாங்க, பலர் இருக்கிறாங்க, சிலர் இல்லை பலர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் போய் முதல் முறையாக முகமது அவர்கள் 6 வயசு குழந்தை ஆயிஷா திருமணம் செஞ்சாராமா அப்படின்னு சொல்லி பாருங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது இதெல்லாம், ரைட்டா? அப்போ அவங்களும் இல்லை இல்லை எங்கள் நபி இப்படியெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டாரும்பாங்க. எங்கள் நபி இப்படியெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டாரு, அது வந்து அஸ்தஃபுல்லாஹ், இப்படியெல்லாம் வந்து நீங்கள் பேசவே கூடாது அப்படின்றவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆக ஏதோ கிறிஸ்தவங்க வந்து பேசுகிறாங்க, மிஷினரிகள் பேசுகிறாங்கிற பேச்சை விட்டு தள்ளுங்க. சொந்த இஸ்லாமிய மக்களாலேயே இந்த திருமணம் என்பது கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. அந்த வயதை அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ உங்க ஆதாரத்தோட காமிச்சிட்டோம். ஸோ இந்த செருப்படி வாங்குற விஷயத்தில் விட்டுருங்க. அடுத்தது வருவோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முகமது நபி அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்களை வந்து 6 வயதுல மேரேஜ் கான்ட்ராக்ட் போட்டாங்களா? ஆமா போட்டாங்க. 9 வயதுல அவங்க வந்து அவங்களோட திருமண வாழ்க்கை ஆரம்பிச்சாங்களா அப்படின்னு கேட்டா அது உண்மைதான். ஓகேவா? சோ இது வந்து வரலாற்று இவர் மட்டும் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னா சத்தியமா இல்ல. நம்மளுடைய சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட வரலாறு பார்ப்போம். ராமாபாய் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து 8 வயசா இருக்கும்போது அம்பேத்கர் அவர்கள் அவங்கள திருமணம் பண்றாங்க. ஓகேவா? 8 வயசு இருக்கும்போது.
அப்படிங்களா? அப்படிங்களா? கூட இருக்கிறவர் அப்படிங்களா? ஐயோ எனக்கு தெரியாதுங்களே. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இந்த கருத்தை முழுமையாக வந்து எதிர்க்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் செஞ்சான், அந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்கான் பாருங்க, அவன் தாங்க முதல் செஞ்சான் பாருங்க, இவனும் கூட செஞ்சிருக்காங்க. இந்த நாலாவது தெருவில் மீசை வச்சு தடியா குட்டையா கல்லா குள்ளமா கருப்பு இருப்பாரு சூட்ட முடியோட, அவரும் செஞ்சாருங்க. இப்படி இந்த பேசுகிற பேச்சு இருக்குல்ல, இதை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முகமது அவர்கள் இந்த பச்சை சட்டை போட்டவன், மஞ்சள் சட்டை போட்டவன், சுருள் முடி வச்சவன், அந்த மாதிரி அவங்களோட பழக்க வழக்கத்தின்படி முகமது அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, முகமது அவர்கள் எப்படி முன்மாதிரியாக இருக்க முடியும்? அவங்கள ஒருத்தர் முகமது அவர்கள் அப்படி தானே எடுத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் முகமது என்ன சொல்றீங்க? முன்மாதிரின்னு சொல்றீங்க, உலகத்துக்கு முன்மாதிரி. அப்போ எனக்கு முன்மாதிரி, உங்களுக்கு முன்மாதிரி, எல்லாத்துக்கும் முன்மாதிரி தான் நீங்கள் சொல்றீங்க. அப்போ முன்மாதிரியாக இருக்கிறவர் முன்மாதிரியாக தான் வாழ்ந்து கட்டிருக்கணும். இல்லை அவர் எல்லாத்துக்கும் கூட ஒன்றா தான் நடந்துக்குவாருங்க, எல்லாத்து மாதிரி தான் நடந்துக்குவார். ஆனால் முன்மாதிரி சொன்னால் எப்படி முன்மாதிரி இருக்க முடியும்? இது கடுமையாக இருக்கும். ரெண்டாவது, இந்த இன்னொரு இங்கே ஒரு கதை இருக்கு பாருங்க. சின்ன வயசு குழந்தை கல்யாணம், அம்பேத்கர். இப்போ அம்பேத்கர் அவர்கள் ராமாபாயை வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணாரு. ராமாபாய்க்கு 8 வயசு, இவருக்கு 15 வயசு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வைக்கிறாங்க. முதலாவது புரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கருடைய திருமணம், அம்பேத்கர் ஃபர்ஸ்ட் அவர் திருமணம் பண்ணல. அந்த வயசுல வந்து அவங்க பெற்றவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இது அம்பேத்கருடைய திருமணம் அல்ல, தெளிவா புரிஞ்சுங்க. இப்போ இந்த அம்பேத்கர் அவருடைய பெற்றோர் திருமணம் செய்த இந்த திருமணமும் முகமது மற்றும் ஆயிஷா அவருடைய திருமணமும் ஒன்று அல்ல. காரணம், முகமது அவர்களுக்கு 53 வயது, ஆயிஷா அவர்களுக்கு 6 வயது. ஆனால் இங்க ரெண்டு பேருமே குழந்தை, ரெண்டு பேருமே சின்ன பசங்க, ரைட்டா? அப்போ இது வந்து பெற்றோர்களால் அந்த காலத்தில் நிச்சயம் பண்ணி அவங்க நிர்பந்தத்தின் நடக்க திருமணம், ரைட். ஆனால் அம்பேத்கருடைய திருமணம் ஒன்று இருக்கு. எப்போ தெரியுங்களா? அம்பேத்கர் 57வது வயசுல ஒரு திருமணம் பண்றாரு. 57வது வயதுல தன்னுடைய தள்ளாத வயதில் தன்னை பார்க்கறதுக்கும் தன்னை கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ முதல் மனைவி இறந்துடுறாங்க. 10 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ரெண்டாவது கல்யாணம் செய்கிறார். தன்னுடைய 57வது வயதுல அம்பேத்கர் ரெண்டாவது கல்யாணம் பண்றாரு. அப்போ கல்யாணம் பண்ணும்போது எத்தனை வயசு பெண்ணை கல்யாணம் பண்ண தெரியுமா? 39 வயதுடைய சாரதா கபீர் அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்கிறார். எத்தனை வயசு அந்த பெண்ணுக்கு? 39 வயசு. இங்கே தான் நீங்க பார்க்கணும். அப்போ அம்பேத்கர் சின்ன குழந்தை கல்யாணம் பண்ண, சின்ன குழந்தை கல்யாணம் பண்ண, நீங்க எங்க காமிக்கிறீங்க? அவங்க பெற்றோர்கள் பண்ணி வச்சு அந்த குழந்தை திருமணத்தை காமிக்கிறீங்க. குழந்தை திருமண பிரச்சனை இல்லை. ஒரு வயதான ஒரு நபர் தனக்கு வாழ்க்கை துணையாக யாரை தேடிக்கொண்டார், எந்த வயதை உடைய ஒரு பெண்ணை தேடிக்கொண்டாருங்கிறது எங்க பிரச்சனையே. அப்ப அந்த வயசுக்கு வாங்க. அப்ப அந்த வயசுல அம்பேத்கர் என்ன பண்ணாரு? தனக்கு 39 வயதுடைய பெண்ணை தான் தேர்ந்தெடுத்தாரு. அப்ப 6 வயசு குழந்தை அவர் கல்யாணம் பண்ணல, 9 வயசு குழந்தை கல்யாணம் பண்ணல. ஆக அம்பேத்கர் அவர்கள் தெளிவான மனநிலையிலிருந்து தன்னுடைய கல்யாணத்தை அவர் நடத்தும் போது தனக்கு வாழ்க்கை துணை தன்னை கவனித்துக்கக்கூடிய ஆளா இருக்கணும் அப்படின்னு அவர் தெளிவாக கல்யாணம் பண்றார். ஆக அம்பேத்கர் தெளிவான ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். முகமது அவர்கள் தெளிவான முன்மாதிரியாக இருக்கிறாரா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது
அடுத்து நம்ம வீர சவார்கர் இருக்காரு, ராக்கி பாய். அவர் வந்து தன்னோட ஒய்ஃப் யமுனா அவர்களை, யமுனா பாய் சவார்கர் அவர்களை அவங்களுக்கு ஒரு 12 வயசு இருக்கும் போது இவர் கல்யாணம் பண்ணார்.
வீர் சாவர்கர்.
ஓகேவா? பெரியார், பெண்ணிய விடுதலை போற்றும் பெரியார் அவர் வந்து நாகம்மையார் அவர்களுக்கு வந்து ஒரு 13-12 வயசு இருக்கும் போது கல்யாணம் பண்ணார். ஓகேவா? அதுக்கு
ஓகே, சாவர்கரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆகும்போது 18 வயசு, யசோதாக்கு 13 வயசு. இதுவுமே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கான திருமணம் தான், ரைட். அடுத்து பெரியாருக்கு வந்திருக்காங்க.
பெண்ணிய விடுதலை போற்றும் பெரியார் அவர் வந்து நாகம்மையார் அவர்களுக்கு வந்து ஒரு 13-12 வயசு இருக்கும் போது கல்யாணம் பண்ணார். ஓகேவா? அதுக்கப்புறம் ராமர் அவர்கள், ஓகேவா?
ராமர் அவர்கள் அப்புறம் பார்க்கலாம், அது நமக்கு தேவை சப்ஜெக்ட். ஓகே, இப்போ பெரியாருக்கு வருவோம். பெரியார் அவர்கள் நாகம்மையை வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ பெரியார் மணியம்மை கல்யாணம் பண்ண வயசு சொல்லிருக்கணும், சொல்லிருக்கூடாதா? ஏன் சொல்லனா அந்த வயசுல அவர் பெரியார் 70வது வயதுல தன் முதல் மனைவி இறந்த சூழ்நிலை ரெண்டாவது கல்யாணம் பண்றார். நாகம்மையை கல்யாணம் பண்றாரு. சாரி, மணியம்மையை அவர் வந்து ரெண்டாவது திருமணம் செய்யறாரு. அப்போ பெரியாருக்கு வயசு 70, மணியம்மை அவர்களுக்கு வயசு 32. அப்போ 70 வயசுல பெரியார் அவர்கள் 32 வயது பெண்ணை தான் கல்யாணம் பண்ணார். 6 வயசு குழந்தை கல்யாணம் பண்ணல. ஆக இப்படி எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. பேக்ரவுண்ட் சினாரியோ போய் எடுத்தோம்னா இவங்க சொல்ற பொய்யை பூரா டங்குவார் அப்படியே கரக்கரக்கன்னு நம்ம அப்படி அந்த இதில் அப்படியே தூக்கி தூக்கி தூளாக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். போக்கு அப்படியே போற போக்கு தூளாக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வைக்கிற பாயிண்ட் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க இங்க அவரு இவருன்னு கையை காட்டாதீங்க. முகமது அவர்கள் முன்மாதிரி தானே. அப்போ முகமது அவர்கள் ஏன் அந்த திருமணத்தை செஞ்சார்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஏன்னா முகமது அவர்கள் இந்த கல்யாணத்தை எனக்கு கடவுள் சொல்லிட்டாரு, கடவுள் எனக்கு ஆகுமாக்கிட்டாருன்னு சொல்லி தான் அவர் முகமது அவர்கள் போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்றாரு. புகாரி 50:81 நீங்க பார்க்கலாம். அபூபக்கர் அவர்கள் சொல்றாரு, நீங்க சகோதரர் ஆயிற்றே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ முகமது அவர்கள் சொல்றாரு, மார்க்கத்தின்படி நீங்க சகோதரர் என்பது உண்மைதான், ஆனா அல்லாஹ் எனக்கு தான் ஆகுமாக்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அல்லாஹ் வந்து எனக்கு இது எனக்கு வந்து ஆகுமாக்கப்பட்டதுன்றார். அப்போ ஆகுமாக்கப்பட்டது யாரால? அல்லாஹ்வால ஆகுமாக்கப்பட்டது. அப்போ கடவுள் சொன்னாரு எனக்கு உங்க பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொன்ன ஒருத்தரை வந்து முகமது அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமா பார்க்கணும். நீங்க லிஸ்ட் போட்ட யாருமே கடவுள் எனக்கு சொன்னாரு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கல. ஆகவே இவர்களோடு ஒப்பிடுவதை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு திரும்பவும் தளத்தில் உங்களுக்கு வலியுறுத்துறேன். அடுத்து போலாம்.
அடுத்து கிறிஸ்டியானிட்டியில வந்தோம்னா
கிறிஸ்டியானிட்டி வர்றாங்க. வாங்க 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 வாங்க.
மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க மேரின்னு சொல்லுவாங்க, ஓகேவா?
மதர் மேரி.
மதர் மேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 12ல இருந்து 14 வயசு இருக்கும்போது தான் அந்த டைம்ல தான் வந்து ஈஷா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க. ஜீசஸ் பீஸ் பி அப்பான் அவங்கள வந்து அல்லாஹ் கொடுக்குறான், கர்த்தர் கொடுக்குறாரு, ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இதை அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகுறாங்க, ஓகேவா? இப்போ வந்து இந்த இடத்துல
அப்ப எக்ஸாக்டா ஜீசஸ் வந்து மதர் மேரிக்கு என்ன ஏஜ் இருக்கும்போது பிறந்தாங்க?
ஒரு 12ல இருந்து 14 வரைக்கும் இருக்குது. கிறிஸ்டியன் சோர்ஸ் வச்சு தான் நான் சொல்றேன், ஓகேங்களா?
ஓகே, இப்போ இந்த கிறிஸ்டியன் சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வெப்சைட்டோட வெளியிட்டு இருந்தால் பரவாயில்ல பரவாயில்ல, எங்களுக்கு அது தெரியும் என்ன சோர்ஸ் நீங்கள் சொல்றீங்க தெரியும். ரைட், இங்கே வந்து கிறிஸ்டியன் சோர்ஸ் சொல்றது கேத்தலிக் என்சைக்ளோபீடியா, அதிலிருந்து எடுத்து இந்த செய்தியை சொல்றாங்க. பட் இந்த இப்போ போன விஷயத்தில் எப்படி வந்து அம்பேத்கருடைய வயசை மறைச்சாங்களோ, பெரியார்களுடைய திருமணத்துடைய அவங்க வயது முதிர்ந்த காலத்தில் வயசை மறைச்சு இவங்க பேசினாங்களோ, இந்த லை டிவி நெட்வொர்க் பேசினாங்களோ, அதே போல் இந்த இடத்துலையும் அவங்க ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே கேத்தலிக் என்சைக்ளோபீடியா அங்கே ஆரம்பிக்கும் போது அங்கே என்ன சொல்லுது, நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறோம் பாருங்க. அன்ரிலையபிள் தோ they are, இவைகள் நம்பத்தகுந்தவைகளாக இல்லாதிருந்த போதும். அப்போ இவங்க இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க? எப்போ இதெல்லாம் நம்புறதுக்கு இல்லை, கேட்கறதுக்காக நாங்கள் வந்து சொல்றோம். பட் இது ரிலையபிளான சோர்ஸா, இது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கா, சீஷர்கள் எழுதி வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்படி எந்த விதமான பைபிளில் கோட் பண்ண எந்த வேர்டையும் உங்களால் ஜென்மத்தில் காமிக்க முடியாது, ஜென்மத்தில் காமிக்க முடியாது. அப்போ இவங்க எங்கிருந்து எடுக்கிறாங்க? இந்த பாருங்க, அங்கிருந்து கொஞ்சம், இங்கிருந்து இப்படி அப்படி இதெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாதுன்றேன். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அன்ரிலையபிள் சோர்ஸை கொண்டு வந்து காமிச்சிக்கிட்டு இது ரிலையபிள் மக்களை ஏமாத்த பார்க்குறீங்க. ஸோ மரியாளுடைய வயசு நீங்கள் சொல்ற மாதிரி 12 14ன்னு வயதாகமத்தில் இல்லை. இதை அப்படியே இப்படி தள்ளி விட்டுறோம். எப்படி இப்படி தள்ளி விட்டுறோம். அடுத்து போவோம்.
அதெல்லாம் தாண்டி அந்த காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து
இந்த காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில், அந்த காலகட்டம் ஓகேவா? இது சொல்கிற பாயிண்ட்டை கவனிச்சுக்கங்க. உட்காந்து யோசிச்சிருப்பாரோ அப்படின்னு தான் நினைக்க தோணும்.
21 வயசு பையன் என்ன பண்றாங்கன்னா, அவன் வந்துட்டு வீடியோ கேம்ஸ் விளையாண்டு இந்த மாதிரி ஒரு சைல்டிஷ் பிஹேவியர் இருக்கான். ஆனா அந்த காலகட்டத்துல அந்த
21 வயசு பையன் இப்போ வீடியோ கேம் விளையாண்டு சைல்டிஷாக இருக்கானா. அப்போ விளையாடுற பையன் சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறானா? இப்போ இருக்கிற பசங்க 21 வயசு பசங்க நெப்போலியன்
நெப்போலியன் அந்த போருக்கு போன காலகட்டத்துல 21 வயசுல அவங்க ராஜாவே ஆயிட்டாங்க. போர்ல போய் பல இடங்களை ஜெயிச்சாங்க.
பா எப்படி அப்போ 21 வயசுல போருக்கு போய் பல இடங்களை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற 21 வயசு பசங்க சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறாங்களா? இப்போ தெரியுதா 90s கிட்ஸ்க்கு ஏன் பொண்ணு கிடைக்கலன்னு?
அப்போ ஒரு ஜென்ரேஷன் போகுது, ஒரு ஜென்ரேஷன் வருது. அடுத்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனை காட்டிலும் அட்வான்ஸ்டாக இருக்குதுன்னு தான் எல்லாத்தோடைய கருத்துமே. நான் வந்து என் வயசுல, நான் 20 வயசுல ஒரு பார்க்குற விஷயத்த இப்போ இருக்கிற பசங்க இன்னும் அட்வான்ஸ்டாக 10 வயசு 12 வயசுலேயே அந்த விஷயங்கள்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, 20 வயசு பையன் சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறானோ. சரி, உங்கள் கருத்தை எடுத்துக்கிறேன். அப்போ 20 வயசு பையன் வீடியோ கேம் விளையாடுறது சைல்டிஷ் அப்படின்னா, ஆயிஷா அவர்கள் முகமது அவர்களை கல்யாணம் பண்ணும்போது பொம்மையோட விளையாண்டு இருந்தாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க பொம்மையோட விளையாண்டு இருந்தாங்க. அப்போ பொம்மையோட விளையாண்டவங்க சைல்டிஷ் இல்லையா? எப்படி 21 வயசு பையன் வீடியோ கேம் விளையாட சைல்டிஷா? அதே ஆயிஷா அவர்கள் முகமது அவர்களுக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து பொம்மையோட விளையாடுறாங்க, அவங்க சைல்டு இல்லையா? அவங்க வளர்ந்துட்டாங்க, மெச்சூர் ஆயிட்டாங்களாம். என்னங்க என்னங்க கொடுமை இது? சொல்ற கருத்தை கொஞ்சம் கொஞ்சம் நேர்மையா மனசாட்சியோட பேசணும்னு வேண்டாமா? சரி வரேன்.
இருக்கக்கூடிய 2023 வச்சுக்கிட்டு அப்போ உள்ளவங்க எப்படி பிஹேவ் பண்ணிருப்பாங்கன்னு கணிக்கவே முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிறதுக்கும் அப்ப இருக்கிறதுக்கும் நிறைய வெரைட்டி இருக்கு.
இப்போ இருக்கிற காலத்தை வச்சுட்டு அப்போ இருக்கிறவங்களை வந்து நம்ம கணிக்க முடியாது. அதான் தெளிவாக ஹதீஸே சொல்லுது. நீங்க படிச்சதுலன்னு சொல்லுங்க. ஆயிஷா அவர்கள் சின்ன வயசுல முகமது கல்யாணம் பண்ணும்போது எப்படி இருந்தாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க? இப்போ பிணைஞ்ச வச்ச மாவை கூட அப்படியே வச்சுட்டு பாத்திரம் வச்சு தூங்கிடுவாங்க, ஆடு வந்து சாப்பிட்டு போகும், ரைட்டா? ஸோ ரொம்ப சைல்டிஷாக இருந்தாங்க அப்படிங்கிறது உங்க ஹதீஸே சொல்லுது. அப்போ நீங்க படிக்கல அல்லது படிச்சு தெளிவாக மறைச்சிட்டு இங்கே போய் சொல்லிட்டு இருக்கீங்க. ரெண்டுல ஏதோ ஒன்று தான், ரைட்டா? சரி, அடுத்து பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். என்னால் வந்து எல்லா பாயிண்ட்ஸையும் கவர் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வார்த்தைக்கு வார்த்தை நான் நிறுத்தணும். வார்த்தைக்கு வார்த்தை நிறுத்தினா எனக்கு வீடியோ 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு போகணும். அதனால என்ன பண்ணா சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் கவர் பண்ணிடுறேன். அது போக இவர் நம்ம ரியாஸ் வேற, அவருக்கு வேற பதில் சொல்லணும். அவர் வேற இருக்காரு, வெயிட் பண்ணிருக்காரு, அவருக்கு வேற பதில் சொல்லணும். அதனால முக்கியமான பாயிண்ட்ஸ் கவர் பண்ணிடுறேன். பேலன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கிளப் ஹவுஸில் ரூம் போடுவோம். ஸோ கிளப் ஹவுஸில் வந்து நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். முடிஞ்சவங்க டைம் இருக்கிறவங்க கிளப் ஹவுஸ் ஆப் வழியாக எங்களை நீங்கள் சந்திக்கலாம், தாராளமாக எங்களோட உரையாடலாம், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். சரியா? ஓகே
1400 வருஷத்துல இந்த கேள்வி யாருமே எடுத்துட்டு வரல, ஓகேங்களா? 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே இந்த கேள்வி எடுத்துட்டு வரல, ஓகேங்களா? அதாவது பெரியார் கூட இதை
ஓகே. இப்போ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போது யாருமே எந்த எதிர்கேள்வியும் கேட்கல, யாருமே சொல்ல, நீ மட்டும் என்ன கேட்கறது? அப்போ யாராவது சொன்னாங்களா? அப்போ யாராவது சொன்னாங்களா? நீங்கள் மட்டும் கேட்குறீங்க? இந்த கேள்வி உங்கள் காலங்காலமாக கேட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, யாருமே கேட்கலன்னா, யாருமே உங்களை வந்து நீங்கள் செய்ய தப்புன்னு சொல்ல எதிர்கேள்வி கேட்குற ஆள் இல்லைன்னா நீங்கள் செய்யறதெல்லாம் சரின்னு அர்த்தமா? இல்லை நான் கேட்குறேன், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் ரொம்ப கொடுங்கோல் மன்னர்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் செய்யறது பூரா எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அங்கே ஆட்கள் எப்பவுமே கூட நின்றுப்பாங்களா என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். ரைட், நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு நான் ஒரு ஹதீஸை காட்டுறேன். சஹீஹ் புகாரியுடைய 72 88 72 89 இந்த ரெண்டு ஹதீஸை நீங்கள் பார்க்கும்போது இங்கே முகமது அவர்கள் தெளிவாக சொல்றாரு, சும்மா சும்மா கேள்வி கேட்காதீங்க, கேள்வி கேட்டு நரகத்துக்கு போயிடாதீங்க, நீங்கள் கேள்வி கேட்கறதுனால நான் ஒன்று விஷயம் சொல்லலைன்னா விட்டுருங்க, சும்மா சும்மா என்னை வந்து கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு முகமது அவர்கள்ட்ட வருகிற கேள்வியை முகமது அவர்கள் எதிர்த்து தடுக்கிறார், அல்லது தள்ளிவிட முயற்சிக்கிறார். இப்போ ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா முகமது அவர்கள் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு போய் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா குரான் 5ஆம் அத்தியாயத்தோட 101வது ஆயத்து மற்றும் 2வது அத்தியாயத்தோட 108வது ஆயத்தெல்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க குஃப்ருல விழுந்துருவீங்க, நீங்க வந்து மறுப்புக்கு போயிருவீங்க, உங்களுக்கு வந்து நரகம் காத்துட்டு இருக்குதுன்னு முகமது அவர்கள் பயமுறுத்துறாரு.
கூட இருந்தவங்களுக்கு தான் பயமுறுத்துறாரு. அப்போ யார் எதிர்த்து கேள்வி கேட்பா? நீங்க சொல்லுங்க. முகமது எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அந்த காலத்துல ஆள் இருந்தாங்களா? கூட இருக்கவங்க இருந்தாங்களா? முகமது தடுக்கிறாரு. குரான் 5:101, குரான் 2:108 நீங்க எடுத்து படிச்சு பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு. சும்மா சும்மா கேள்வி கேட்காதீங்க, முகமது எதிர்த்து கேள்வி கேட்காதீங்க நாங்க முகமது பேசுறாரு. ஒன்று. ரெண்டாவது, அபு ஹுரைரா சொல்றாரு, புகாரி சஹீஹ் புகாரி 120 அபு ஹுரைரா ரிப்போர்ட் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் முகமது இருந்து ரெண்டு விதமான செய்தியை எடுத்துக்கிட்டேன், அதுல ஒரு செய்தியை நான் வெளியே சொல்லிட்டேன், இன்னொரு செய்தியை சொல்லியிருந்தேன்னா என் அடித்தொண்டை வெட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு அபு ஹுரைரா ரிப்போர்ட் பண்றாரு. அபு ஹுரைரா வேற யாரும் இல்லை, அவர் முஸ்லீம், முகமதுடைய க்ளோஸ் கம்பேனியன், அதிகமான ஹதீஸ்களை அறிவிச்சது அபு ஹுரைரா. அப்ப அபு ஹுரைரா அவர்கள் ஹதீஸை சொல்லும்போது சொல்றாரு, நான் ரெண்டு விதமான செய்தியில ஒன்னை தான் பரப்பினேன், இன்னொன்னு வெளியே சொல்லியிருந்தேன்னா என் அடித்தொண்டை வெட்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறார். அப்ப ஹதீஸை சொன்னவர் திட்டம் போட்டு முகமது பற்றி இன்னொரு செய்தியை மறைச்சிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெளிவா பார்க்க முடியுதா இல்லையா? உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? யார் வெளியே சொல்ல வேண்டுமோ, இப்ப அபு ஹுரைரா அதிகமான ஹதீஸ்களை அறிவிச்சார், அதனால தான் அவர் நான் எடுத்திருக்கேன். யார் அந்த செய்தியை வெளியே பரப்ப வேண்டுமோ, யார் வெளியே சொல்ல வேண்டுமோ, அவர்கள் திட்டம் போட்டு முகமது அவர்களை பற்றின மற்றவர்கள் பேசின இந்த தவறான அலிகேஷன்ஸ் அல்லது தவறான இந்த குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் திட்டம் போட்டு மறைச்சிருக்காங்க. ஏன்னா வெளியே சொன்னா அவங்க உயிர் உத்தரவாதம் இல்லைன்னு அபு ஹுரைரா ரிப்போர்ட் பண்றாரு. எடுத்து படிச்சு பாருங்க. அப்புறம் வந்து யாருமே சொல்லவில்லை, நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீர்கள் அப்படின்னா யார் சொல்லுவா? சொன்னா தான் அபு ஹுரைரா தொண்டை வெட்டப்பட்டுன்னு சொல்றாரு. சரி, அப்ப வேற யார் பேசுவா? கிறிஸ்தவங்க பேசுவாங்களா? கிறிஸ்தவங்களுக்கு வேலையே இல்லையாங்க. கிறிஸ்தவங்க எதுக்கு பேசணும்? யூதர்கள் பேசுவாங்களா? யூதர்கள் கிறிஸ்தவர்கள் மொத்தத்தில் ஒரே வார்த்தையில மறுத்துட்டு போயிட்டாங்க. முகமது அவர்கள் அவர் நம்ப தகுந்தவர் அல்ல, இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு பைத்தியக்காரர் அப்படின்னு கூட குற்றச்சாட்டு வச்சாங்க. குரான்ல இருக்கு நான் சொல்றேன். அப்போ அப்படி நிராகரிச்சு போயிட்டாங்க. முகமது அவர்கள் சொல்றாரு, தன் வாழ்நாளில் வந்து 10 யூதன் கூட என்னை நம்பலைங்கிறார் முகமது அவர்கள். 10 யூதன் கூட என்னை நம்பவில்லை அப்படின்னு முகமது அவர்கள் சொல்றாரு. அப்போ வெறும் 10 யூதன் கூட முகமது அவர்கள் நம்பல அப்படின்னா என்ன அர்த்தம்? யூதர்கள் முகமது நிராகரிச்சு போயிட்டாங்க. அப்போ கூடவே நின்று முகமது நீங்கள் செஞ்சீங்க தப்பு, முகமது நீங்க அதை செஞ்சீங்க அது தப்பு, யார் சொல்லுவா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ யாருமே சொல்லவில்லை அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்? ஆக இந்த கேள்வி முழுக்க முழுக்க ஒரு தவறான கேள்வி. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து முகமது அவர்கள் தன்னை பற்றி கேள்வி கேட்கப்படுவதை அவர் எதிர்த்தார், அதை வந்து தடுத்தார். கடவுள்கிட்ட நீங்க இப்படி செய்யவே கூடாதுன்னு, இது கடவுளுக்கு எதிரான நிந்தனைங்கிற மாதிரி அவர் முகமது பதிவு செஞ்சிருக்கார், பயமுறுத்தி வச்சிருக்கார். ரெண்டாவது, அபு ஹுரைரா வந்து தன்னுடைய 120வது புகாரி 120 சொல்றாரு, ஒரு செய்தி தான் பரப்பின செய்தி பரப்பலன்னு. வேற யாரும் ரிப்போர்ட் பண்ற ஆள் இல்லை. இப்போ யூதன் கிறிஸ்தவன் முகமது சொன்ன பத்தி சொன்னா அப்படியே புகாரி எழுதி வச்சு அப்படி பாதுகாப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாரு என்ன? ஸோ முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யறோம்? நம்ம வந்து இது ஒரு வேலிடான ஒரு ஆர்குமெண்ட் இல்லை, நம்ம தள்ளி விடுறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரசூல்லா கூட இருந்தவங்க வந்து இதுக்கு ஃபர்ஸ்ட் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கணும். ஜஸ்ட் லைக் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த உதைஃபியா உடன்படிக்கைக்கு ஒரு அதிருப்தியை தெரிவிச்சாரு. பிற்காலத்துல அவர் வந்து தவற உணர்ந்துட்டாரு, அது வேற, ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு சின்னதா அதிருப்தி தெரிவிச்சிருக்கலாம் கூட இருக்கவங்க. ஓகே.
ஓகே, இப்போ உமர் அவர்கள் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உமர் அவர்கள் சொல்லணுமா வேண்டாமான்னு உமர் அவர்கள் தான் முடிவெடுக்கணும். சரி, இப்போ உமர் அவர்கள் வந்து எப்படிப்பட்ட மனநிலையோட கூட முகமது அவர்களோட இருந்தாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முகமது அவர்கள் ஆயிஷாவை கல்யாணம் பண்றாங்க 6 வயசுல, ரைட்டா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அபுபக்கர் மற்றும் உமர் ரெண்டு பேருமே போய் பொண்ணு கேட்கறாங்க. யார? முகமது அவர்களுடைய மகளாகிய ஃபாத்திமாவை போய் பொண்ணு கேட்கறாங்க. யாரு? அபுபக்கர் மற்றும் உமர் ரெண்டு பேரும் போய் கேட்டாங்க. இப்போ உமர் கேட்டது மட்டுமே எடுத்துக்கோமே. இப்போ உமர் அவர்கள் போய் ஃபாத்திமா வந்து பொண்ணு கேட்கறாங்க முகமதுகிட்ட. அப்போ முகமது அவர்கள் டேரக்டர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அவ சின்ன குழந்தை, அது சின்ன பெண்ணு அப்படின்னு, சின்ன பெண் வந்து பெரிய ஆட்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முகமது அவர்களை உமர் அவர்களை முகமது அவர்கள் தடுக்கிறார். அதுக்கு வந்து நிறைய சோர்சஸ் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு இஸ்லாமியர் பேச நீங்களே கேளுங்க.
மகளை கரம் பிடிப்பதற்காக பலர்கள் கேட்டு வருகின்றார்கள். யார் வருகின்றார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நபி அவர்களுடைய மிகவும் நெருங்கியவர், மிகவும் நெருக்கமான அபூபக்கர் கேட்டு வந்த நேரத்திலே நபி அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஃபாத்திமாவுக்கு வயது என்ன? 18 வயது.
உமர் கேட்டு வருகின்றார்கள், நபி அவர்கள் விலகிக் கொள்கின்றார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு முறை வாராங்க. அல்லாஹ்வின் தூதரே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 2 வயது இளமையானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபாத்திமாவை எனக்கு திருமணம் முடிச்சுட்டாங்கன்னு கேட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ வந்து என்னது சின்ன வயதுல உள்ளவ காட்டுகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு வராங்க. இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல திருமணம் முடிச்சு கேட்கறாங்க. அப்ப என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயதுல நீங்க என்னது கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க.
புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போது முகமது அவர்கள் 6 வயதில் கல்யாணம் பண்ணினது பிரச்சனை இல்லை, ரைட்டா? ஆனால் அதே மாதிரி உமர் அவர்கள் வந்து முதிர்ந்த வயதில் வந்து ஃபாத்திமா பொண்ணு கேட்கிறாரு. இப்போ அப்பவும் ஃபாத்திமாவுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஆயிஷா கூட ஜாஸ்தி, கிட்டத்தட்ட 15-16 வயசுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் பேசுகிறாங்க. அப்போ 15-16 வயசு இருக்கிற ஒரு பொண்ணை வந்து உமர் அவர்கள் பொண்ணு கேட்கும்போது முகமது அவர்கள் காரணம் சொல்றாரு, அவ சின்ன பிள்ளைன்னு சொல்றாரு. அப்போ உமர் அவர்கள் என்ன கேட்டிருக்கணும்? முகமது அவர்களே, நீங்கள் 6 வயதில் திருமணம் செய்தீர்களே, 6 வயது குழந்தை திருமணம் செய்தீர்களே, நான் ஒரு 15-16 வயது பெண்ணை தானே திருமணம் செய்ய கேட்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி தடுக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டுக்கணுமா கேட்டுக்கூடாதா? கேட்கலையே. ஏன்? ஏன்னா முகமது அவர்கள் தடுத்து வச்சிருக்காரு. அப்போ யாருமே கேட்கல, அதனால முகமது அவர்கள் செஞ்சதெல்லாம் சரி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா அது முழுக்க முழுக்க தவறான கருத்து, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். ஸோ இவர் வச்ச வாதங்கள் எல்லாமே முற்றிலும் தவறான வாதம், அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத வாதம் அப்படிங்கிறத நம்ம தளத்திலே வச்சிடறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து முதல் பகுதி. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது பகுதி பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் நம்ம உமர் அவர்களுக்கு, மிஸ்டர் உமர் அவர் பேசின இந்த கருத்துக்கு வந்து பதில் சொல்லியிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபுல்லாக நம்ம வார்த்தைக்கு வார்த்தை நிறுத்தி மறுப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. இதை மறுப்பு வந்து நான் உங்களுக்கு எங்கே கொடுக்குறேன் அப்படின்னா கிளப் ஹவுஸில் நம்ம வந்து இதை பற்றி நம்ம சாட் பண்ணுவோம். அப்போ உங்களை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். தாராளமாக வாங்க பேசுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை எங்களோடு இருப்பதாக. ஷாலோம்.